2026 சனி பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு நல்லதா? ராசிப்படி விளக்கம் வாக்கிய பஞ்சாங்கம் அடிப்படையில். வணக்கம் நண்பர்களே. 2026ஆம் ஆண்டின் மிக முக்கியமான ஜோதிட நிகழ்வு சனி பெயர்ச்சி விரைவில் நடைபெறவிருக்கிறது. சனி பகவான் ஒரு ராசியில் இருந்து இன்னொரு ராசிக்கு நகரும் இந்த மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் எத்தனை பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தப் போகிறது என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். 2026 சனி பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு நல்லதா? சனி பெயர்ச்சி என்பது சனி பகவான் தனது ஒரு ராசியில் இருந்து அடுத்த ராசிக்கு நகரும் மிக முக்கியமான காலச்சுழற்சி. 2026ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் சனி பகவான் கும்ப ராசியில் இருந்து மீன ராசிக்கு நுழைகிறார். வாக்கிய பஞ்சாங்க கணிப்பின் அடிப்படையில் இது உங்கள் ராசிக்கு நல்லதா, சிரமமா? ராசி ராசியாக பார்க்கலாம். மேஷம். சனி உங்கள் 11ஆம் வீட்டில் அமர்வதால் தொழில் வளர்ச்சி, புதிய சந்தர்ப்பங்கள். ஆனால் நண்பர்கள் தொடர்பில் சற்று எச்சரிக்கை தேவை. ரிஷபம். 10ஆம் வீட்டில் சனி உயர்வு, பதவி, தொழில் நிர்ணய மாற்றங்கள். ஆண்மையுடன் செயல்பட வேண்டும். மிதுனம். 9ஆம் வீட்டில் சனி பாக்கியம், புது வீடு, வாகனம், ஆன்மீக பயணம் கூட சாத்தியம். கடகம். 8ஆம் வீட்டில் சனி சற்று சிரமங்கள், ஆரோக்கியம், கடன்களில் கவனம் தேவை. சனிக்கிழமை வழிபாடு அவசியம். சிம்மம். 7ஆம் வீட்டில் சனி திருமணத்தில் தாமதம், ஆனால் உறவுகளில் நேர்த்தியான மாற்றங்கள் ஏற்படும். கன்னி. 6ஆம் வீட்டில் சனி வெற்றி, எதிரிகளுக்கு சவால், வேலைக்கு புது ஸ்பீடு. துலாம். 5ஆம் வீட்டில் சனி புத்திசாலித்தனம் அதிகரிக்கும், ஆனால் பிள்ளைகளின் கல்வி மீது கவனம் தேவை. விருச்சிகம். 4ஆம் வீட்டில் சனி வீடு, குடும்பம், உளவியல் மாற்றங்கள். நிலத்தை பற்றிய சிக்கல்கள் வந்தால் சட்டபூர்வமாக தீர்க்கவும். தனுசு. 3ஆம் வீட்டில் சனி செல்வாக்கு, சகோதரர்கள் வழியில் நல்ல விஷயம், தன ஆளுமை மேலேறும். மகரம். 2ஆம் வீட்டில் சனி பண வருமானம் மெதுவாகவாவது ஓடும். பேச்சில் சற்று கட்டுப்பாடு தேவை. கும்பம். லக்கணத்தில் சனி சான்று தரும் பரீட்சை போல இருக்கும். பொறுமை இருக்கும்போது வெற்றி உறுதி. மீனம். 12ஆம் வீட்டில் சனி வெளிநாட்டு வாய்ப்புகள், ஆன்மீக மேம்பாடு. செலவுகள் அதிகரிக்கும், திட்டமிட்டு செலவிடவும்.
சனி நம்மை சோதிக்க வருகிறார். ஆனால் அவருக்கு பிடித்த வழிபாடு, நற்பணி, பொறுமை ஆகியவை நமக்கு காப்பு. செவ்வாய்க்கிழமை ஹனுமான் வழிபாடு. சனிக்கிழமை நெற்கதிர்தானம். இரவு நேர தூக்கம் மேல் கவனம், நேரத்தில் தூங்கவும். இந்த 2026 சனி பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வரட்டும். உங்கள் ராசிக்கு பொருத்தமா இந்த பெயர்ச்சி என்பதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், Subscribe பண்ணுங்க.